அந்த வீடியோல தளபதி கொஞ்சம் எமோஷனா பேசிருப்பாரு சோ அந்த எமோஷன்ஸ் பாயிண்ட்ஸ் மட்டும் வச்சுட்டு நீங்க ஒரு ஒரு டூ மினிட்ஸோ ஒரு த்ரீ மினிட்ஸ்கோ ஒரு ரீல் மாதிரி பண்ணி போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அதாவது இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எதுவும் இல்ல அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனா இருக்காரு தான் இந்த மூணு நாளா அவர் வந்து பார்க்கல சோ அவரை புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் அவர் வந்து அவரோட குடும்பத்துல இருக்க நாப்பத்தோரு பேரை அதனால தான் அவர் என்ன பண்றதுன்னு தெரியல அவங்க போலீஸ் என்ன சொல்லிருக்காங்கன்னா நீங்க வந்தீங்கன்னா பெரிய இங்க கலவரம் நடக்கும் வேணாம் அப்படின்னு சொன்னால்தான் போயிருக்காங்க அது நம்மளுக்கு யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு சட்டல் டோன் எடுத்துங்க பொலிட்டிக்கல் டோன் எடுக்க உங்களுக்கு எங்க எப்படி சேஃபா இருக்குமோ நீங்க அது கொஞ்சம் பண்ணி தர முடியுமா ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ உங்களுக்கு இன்னும் ஒரு டூ ஒன் அண்ட் ஆஃப் ஃபார்ஸ் டூ எடிட் முடிஞ்சிடும் உங்களுக்கு அதை அனுப்புறோம் ஒன்ஸ் அது பப்ளிக் பப்ளிக்ல ஏர் ஆனவுடனே நீங்க அது கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் நீங்க ஒன்ஸ் நீங்க ஒரு ரஃப் ஸ்கிரிப்ட் அனுப்பிச்சுட்டு எனக்கு வந்து வாய்ஸ் நோட்டோ இல்ல ஸ்கிரிப்டோ அனுப்புங்க நான் ஓகேன்னா அத நீங்க பண்ணுங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல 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 பிரதர் இது சரியா வரும்னு தோணலை எனக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டதுக்கே பிரச்சனை அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க அது அது ஒண்ணும் இல்ல ப்ரோ அறி அறிவுறுது ப்ரோ ப்ரோ அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல நாங்க இருக்கோம் அதாவது நாங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும் நாங்க இருக்கோம் இதுக்கப்புறமும் நம்ம பிலிம் ப்ரமோஷன்ஸ் பண்ண போறோம் இன்னும் தளபதியோட ஜனநாயகம் எல்லாம் வருது ஃபிலிம் ப்ரமோஷன்ஸ் பண்ண போறோம் நம்ம கண்டிப்பா பாத்துக்கலாம் ப்ரோ ஒன்றும் பிரச்சனை இல்லை பெருசா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வராது அதே மாதிரி நீங்க ஸ்கிரிப்ட் திறப்பி அந்த பொலிட்டிகல் டோன்ல எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாரும் உங்களை யாரும் கொஸ்டின் பண்ண போறது இல்லை ஸோ அது கொஞ்சம் பண்ணித்தாங்க ஏன்னா நாங்க இப்ப ஹைப்பர் லோக்கல் ஐடிஸா கொஞ்சம் தான் எல்லா சின்ன சின்ன ஊர்ல இருக்க ஐடிஸையும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அந்த பேரூர்ல நீங்க வந்துட்டீங்கன்னா இன்னும் பெரிய பெரிய படத்துக்கு நாங்க ப்ரொமோஷன் பண்ண போறோம் அதனால அப்ப கண்டிப்பா உங்களுக்கு தேவையானத பண்றோம் ஒன்னும் பிரச்சனை இல்ல கொஞ்சம் சொல்லுங்க லாஸ்ட் டைம் வந்து அந்த அந்த வீடியோக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் பே பண்ணிருந்தோம் இதுல டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி வரைக்கும் பண்ணலாம் ஏன்னா இந்த ஒரு த்ரீ மினிட்ஸ் வீடியோனால பண்ணலாம் கொஞ்சம் சொல்லுங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல பார்த்து சொல்லுங்க சரி சரி ப்ரோ நாங்க நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றோம் இல்ல எனக்கு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்ல சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு ஏன்னா ஈவினிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக் அவரு ஆறாயிரம் ரிலீஸ் ஆயிரும் ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நம்ம அதுக்கான அட்வான்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா நீங்க எனக்கு ஈவினிங் வீடியோ தந்துட்டீங்கன்னா ஃபுல் பேமெண்ட்டும் பண்ணிடலாம் ஏன்னா இது வந்து திருப்பியும் இந்த வீடியோவை கீர்த்தி சுரேஷ்ல இருந்து எல்லாமே இதே மாதிரி ப்ரொமோட் பண்ண போறாங்க இது தமிழ்நாடு மட்டும் இல்லாத டுவர்ட் சவுத் இந்தியா வரைக்கும் இந்த தளபதியோட வீடியோவுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ அது அப்போ வரப்ப ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது ஆக்டர்ஸ் தான் அடிப்பாங்க ஏன்னா இது எதுக்குன்னா லோக்கல்ல இருக்கவங்களுக்கும் தளபதி வந்து தப்பு பண்ணல அப்படி காமிக்கிறதுக்கு ஸோ